ஸ்ரீ குருபியோ நமக. இன்றைய திருப்பாவை பாசுரம் மூன்று. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்ன லூடு கயலுகள பொங்கு வலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீற்றமுளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பவாய். ஆ. ஸ்ரீ குருபியோ நமஹ.
இன்றைய திருப்பாவை பாடலின் பொருள்: சிறுமியரே, நம் பரந்தாமன் வாமன அவதாரத்தில் மூன்றடிகளால் விண்ணையும் மண்ணையும் அளந்து தன்னுடையதாக்கிக் கொண்ட உத்தமன். அவனது சிறப்பை குறித்து பாடி பாவைக்கு மலர்கள் சாத்தி வழிபடுவதற்கு முன் நம் நீராடச் செல்வோம். இந்த விரதம் இருப்பதனால் உலகம் முழுவதும் மாதம் மும்முறை மழை பெய்து தண்ணீர் இல்லாத குறையை போக்கும். மழை காரணமாக வயல்களில் செந்நெல் செழித்து வளரும். மீன்கள் வயலுக்குள் பாய்ந்தோடி மகிழும். குவளை மலர்களில் புள்ளிகளையுடைய வண்டுக்கள் தேன் குடிக்க வந்திறங்கி கிடக்கும். வள்ளல் போன்ற பசுக்கள் பாலை நிரம்ப தரும். என்றும் வற்றாத செல்வத்தை இந்த விரதம் தரும் என்று ஆண்டாள் கூறுகிறார். நன்றி, வணக்கம்.